Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வீக்கெண்ட் vlog routine video தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சனிக்கிழமை மதியம் போல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட தங்கச்சி பையன் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வந்திருக்கான். அப்பா வந்து வந்தாங்க, அப்படியே கூட்டிக்கிட்டு வந்தாங்க. எல்லாருமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிவியில் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டில் செம்ம ட்ரெண்டில் இருக்கிற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அருந்ததி தான். சுகஸ்திக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஜெக்கம்மா படம் போடுங்க, ஜெக்கம்மா படம் போடுங்கன்னு இந்த படத்தை தான் பார்த்துட்டே இருக்கிறா. பேய் வரதெல்லாம் லைட்டாக பயமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒன்றும் அவள் பயந்த மாதிரி தெரியலை. எப்போ பார்த்தாலும் இந்த ஜெக்கம்மா படம் தான். வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு முறை வந்து பார்த்துட்றா. சரி டிவியில் தானே பார்க்குறா, ஃபோனெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை எல்லாம் அப்படிங்கிறதுக்காக நானும் சரி ஓகே பாரு அப்படின்னு விட்டுறது. டிவி வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ் மூணு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே சன்சி வெளியில் வந்து எட்டி பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறா. ஏன்னு கேட்டிங்கன்னா மேடம் ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்னு என்கிட்ட வந்து இன்டிமேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குட்டி பையன் வந்து மகத்குட்டி ஊர்லேருந்து வந்திருக்கான். வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆனால் நாங்கள் வந்து போய் பார்க்க முடியலை. ஏன்னா சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கிளாஸும் இருக்குது. காலை மதியம் பத்து டு பன்னெண்டு ஹிந்தி கிளாஸ் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளிகும்மியும் இருக்குது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் வந்து ஹிந்தி கிளாஸ் கிடையாது. ஆனால் வள்ளிகும்மி எல்லா நாளுமே இருக்குது. சனிக்கிழமை ஹிந்தி கிளாஸ் இல்லையல்ல, அதனால் நான் வந்து அப்புச்சி வந்துட்டாங்க, அப்புச்சிக்கோட ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சன்சி வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போயிட்டா. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுக்கும் வெளியில் இந்த வாட்டர் ஆப்பிள் மரம் வந்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. போன வருஷம் தான் வச்சோம். கொஞ்சமாக தான் காய் வந்து பிடிச்சிது போன வருஷம். இந்த வருஷம் பாருங்கள் நல்லா கொத்து கொத்தாக காய் வந்து பிடிச்சிருக்கு. அப்படியே நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்ச மல்லிப்பூ, முல்லைப்பூ, காக்கட்டாம்பூ இது எல்லாமே அப்படியே அரும்பு விட்டு பூ வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. வெய்ய காலத்தில் பயங்கரமாக வெயில் அடிக்குது. ஆனால் இந்த டைமிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாமே பூக்க ஆரம்பிக்கும். இந்த வெயிலுக்கு காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம்னா அப்புறம் மழை காலம் வரும் பொழுது நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிரும். நாங்கள் மூணு பேரும் கிளம்பிட்டோம். சன்சி வந்து நேற்றே அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டா. நாங்கள் மூணு பேரும் வந்து குட்டி பையனுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். எல்லாரும் அங்கே அம்மா வீட்டிலேருந்து அப்படியே வந்துடுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சரி காலையில் இங்கிருந்து இப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், எங்கள் வீட்டு வழியாக தான் கோயிலுக்கு வந்து போகணும், அதனால் இங்கிருந்து அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வரதுக்கு முன்னாடியே எல்லாரும் கோயிலுக்கு வந்து வந்துட்டாங்க. குட்டி பையனுக்கு இது வந்து ஒன்பது மாதம்தான். ஆக்சுவலாக பதினோரு மாதத்துல தான் மொட்டை அடிப்பாங்க நம்ம ஊர் சைடில். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹரித்தாக்கே நிறைய முடி வந்து இருக்கும், கீழே வரைக்குமே இருக்கும். அதே போல் தான் அவனுக்கு வந்து உடம்பு வாக்கு நிறைய முடி வந்து இருக்குது. இப்போ வந்து வெயிலும் பயங்கரமாக அடிக்குது இல்லைங்களா, அதனால் அப்படியே தலையை பிச்சுக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிட்றான். முடியெல்லாம் பிடிச்சி இழுக்கிறான், வேக்கவும் செய்யுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி அவனுக்கு மொட்டை அடிச்சு விட்டலாம் ஒன்பது மாதத்துலேயே அப்படின்னு பிளான் பண்ணி இப்போவே வந்து பார்த்திங்கன்னா மொட்டை வந்து அடிச்சிட்டோம்.
ஹரிதா இப்போ ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா தேனியில் தான் இருக்கா. இங்கே ஈரோட்டில் பயங்கரமான வெயில் வந்து அடிக்குது இல்லைங்களா, அதனால் தேனியில் கொஞ்சம் கிளைமேட் வந்து நல்லா இருக்கிறதால அங்கே தான் தேனியில் தான் வந்து இருந்தா. இப்போ மொட்டை அடிக்கிறதுக்காகத்தான் பார்த்திங்கன்னா இங்கே வந்தாச்சு. முடி பாருங்க, மணிக்கு வந்து சுருட்ட முடி தான், அந்த சுருட்ட முடி வாக்கு தான். ஆனால் முடி வந்து நல்ல நீள நீளமாக நீள நீளமாக இருக்குது. இவனுக்கு புடிச்சு இழுத்துக்கிறான். கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு முடி வந்துடுது. அதை அப்படியே கை சூப்பும் போது நமக்கே இது பார்க்காத விட்டோம்னா வாய்க்கும் வந்து கொண்டுட்டு போயிடுறான். அச்சோ இவனை வச்சுட்டு இது பண்ணவே முடியல, முதல்ல மொட்டையை போட்டுறோனுங்க நீ அப்படின்னு அவளும் சொல்லிட்டா. சரி ஓகே சீக்கிரமாகவே அடிச்சிடலாம் அப்படின்ட்டு அடிக்க ஆரம்பிச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டோம் மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன். மொட்டை அடித்து ஒட்டுக்கா காதும் குத்திடலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட யோசித்தோம். சின்ன பையனாக இருக்கான், சரி ஓகே மொட்டை மட்டும் அடிச்சுக்கலாம், கொஞ்சம் மூணு வயசு ஆனதுக்கப்புறம் கெடா வெட்டி காது குத்துவோம் பார்த்தீங்களா, அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் அப்போ வந்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு ஜஸ்ட்டு மொட்டை மட்டும் அடிச்சிடலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. நாங்கள் ரம்யா வீடு, அம்மா அப்பா, மணி ஹரிதா, ஹரிதாவோட அம்மா அப்பா விஷால், அப்புறம் பாட்டி தாத்தா, ஆச்சி தாத்தா, இவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டுருந்தோம் சொந்தம். நாங்கள் மட்டுமே இருந்துக்கிட்டோம். ரொம்ப சிம்பிளாக வந்து வச்சாச்சு. மறுபடியும் மொட்டை அடித்து காது குத்தும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. மொட்டை அடிக்கிறதுக்கு உட்கார வைக்கும் பொழுதே எப்பட்றா கண்டுபிடிச்சான் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிட்டான். நல்லா ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டான் குட்டி பையன். மொட்டை அடித்தா தான் அவனுக்கும் கொஞ்சம் வெடுக்குன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வேர்த்து வேர்த்து போயிடுது, போதும் போதும் நாய் போயிடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொட்டை அடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் அவன் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் ஃபீல் ஆகுது.
மணி ஹரிதாவோட கல்யாணத்தில் எடுத்த மியூசிக் தான் இது. இது எடிட் இந்த வீடியோ எடிட் பண்ணும்பொழுது டக்குன்னு ஞாபகம் வந்தது, அப்படியே போட்டு விட்டுட்டேன். நிறையா பேர் என் பொண்ணு பார்க்க ஆரம்பித்ததுலேருந்து பொண்ணு பார்த்தது, என்கேஜ்மெண்ட், கல்யாண வீடியோ எல்லாமே பார்த்துட்டு விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்களோட பிளெஸ்ஸிங்னாலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குட்டி பையனுக்கு மொட்டை அடிச்சாச்சு. கார் வந்து ஸ்டார்ட் ஆகலை, கரகாட்டக்காரன் கார் மாதிரி ஸ்டார்ட் ஆகாமல் போயிடுச்சு. அப்புறம் மணி வந்து ஓட்ட, அப்புறம் எல்லாம் தள்ளி விட்டாங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரை வச்சுருந்த சொப்பன சுந்தரி இப்போ யார் வச்சுருக்கா அப்படின்னு கேட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே ஒரு வழியாக எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்துட்டு காலையில் சமையல் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி ப்ளஸ் வாத்துக்கறி. தமிழா தமிழால என்ன என்ன போடு போட்டா வாத்து சாப்பிட சொல்கிறாங்க, சிக்கன் சாப்பிட சொல்கிறாங்க, மட்டன் சாப்பிட சொல்கிறாங்கன்னு. இப்போ பாருங்க வாத்துக்கறியை விட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிறா பாருங்க ஹரிதா. நான் வந்து அதை வீடியோ எடுக்கிறது நான் இப்போ தான் வந்தேன். ஏ வாத்துக்கறி சாப்பிட்றியாடி, இருடி உன்னை வீடியோவில் எடுத்து போடுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை கண்ணி நான் சாப்பிடல, நான் வந்து விஷாலுக்கு தான் ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன், நான் சாப்பிடல, இங்கே பாருங்க என் தம்பிக்கு தான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கா. நம்பாதீங்க மக்களே, இதுக்கு முன்னாடி ரெண்டு இட்லி சாப்பிட்டாவ வாத்துக்கறியோட.
ஜோதிகா அந்த அருள் படத்தில் சொல்லுவாங்களே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேனக்கிழங்கு சிக்கன்னு கொடுத்துட்டாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ வாத்துக்கறி டேஸ்டெல்லாம் பிடிச்சிருச்சு. மேடம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி தள்ள தள்ளன்னு எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் தேங்காய் எல்லாம் கட் பண்ணி போட்ட வாத்து கிரேவி ப்ளஸ் இட்லி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக செஞ்சாச்சு. காலையில் சாப்பிடலை, எழுந்து கோயிலுக்கு போய் சக்கரை பொங்கல் எங்கள் வீட்டில் இருந்தே வச்சுட்டு போயிட்டோம். வச்சுட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி நான்வெஜ் எல்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். காலையில் வாத்துக்கறி வித் இட்லி நல்லா செஞ்சு சாப்பிட்டு ரிலாக்ஸாலாம் உட்காரவே முடியலை. உடனடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு வந்து செய்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் பேட்ச் பேட்சாஸ் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். குட்டி பையன் வந்து பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிட்டான். அவனை ஒரு ரெண்டு பேர் பார்த்துக்கிறது, மீதி ரெண்டு பேர் வந்து சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டோம். நானும் ரம்யாவும் பார்த்துக்கிட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம். ஹரிதா, விஷாலு, அத்தை எல்லாம் சாப்பிட்டாங்க. அவங்களெல்லாம் தாட்டி விட்டு குட்டி பையனை பார்க்க வச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். குட்டி பையன் யார் மாதிரி இருக்கான், நிறைய பேர் வந்து வீடியோஸில் இப்போ காமிச்சிருக்கேன். பையனை பார்த்துட்டு யார் மாதிரி இருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்களுக்கெல்லாம் என்ன ஃபீல் ஆகுதுன்னா, ஹரிதாவோட அம்மா அத்தை இருப்பாங்க பார்த்தீங்களா, அத்தை மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு முடியெல்லாம் இருந்தப்ப. இப்போ மொட்டையடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் ஃபீல் ஆகுது. எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தான் தெரியுது. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு யார் மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள். இவனுக்கு வேற வேலையே இல்லைங்க. கல்யாணம் பண்ணாலும் பொண்டாட்டி வந்தாலும் பையன் வந்தாலும் என்னை பிடிச்சி அடிக்கிறது உதைக்கிறது. அப்புறம் நம்ம எங்கேயாவது நின்றுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே நம்மளை அழகா தூக்கிடுவான். தூக்கிட்டு வந்துட்டு அப்படியே கொண்டு வந்து ஹாலில் உட்கார வச்சிருவான். ஹாலில் கேது இருந்தோம்னா தூக்கி கொண்டுட்டு போய் நம்மளை பெட்ரூமில் உட்கார வச்சிருவான். இதுதான் வேலையே இவனுக்கு.
ஒரு வேளை சாப்பாடு தான். நீங்கள் மூணு வேளைக்கு இதுதான் நினச்சிக்காதீங்க. இது ஒரு வேளைக்கு மட்டும்தான் இந்த சாப்பாடு.
அந்த பேயா வந்து முடியல.
டேய் தள்ளுடா டேய்.
அந்த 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 வாய்க்கு அவன் கூட்டு போட்டுடலாம்.
அடுத்த வேளைக்கு அடுத்த வெரைட்டி இருக்கு.
ஏய் இங்க ஏறி அவன் அங்க எடுத்து அவன் எடுத்துட்டு இருக்கிறா.
மதியமும் நான்வெஜ்ஜே செய்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் செஞ்சதெல்லாம் மேக்ஸிமம் வேஸ்ட் ஆகிடும். அதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பெரட்டி ஒரு கவர்லேயோ ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ பெரிய டிஃபன் பாக்ஸில் சம்பளத்துக்கு எது போட்டு கொடுத்துட்டுனா நம்ம ஜாக்குக்கும் ஹாரிக்கும் கொண்டு வந்துடலாம். எங்கே போனாலும் இப்படி தாங்க. அம்மா வீட்டில், தங்கச்சி வீட்டில், சித்தி வீட்டுக்கெல்லாம் போயிட்டோம்னா அங்கே கறியெல்லாம் செஞ்சு மீதி ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் எங்கள் நாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துடுவேன். அவனுக்காகத்தான் அதை போட்டு பிணைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு தான் மணி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு வேளை சாப்பாடு தான், முனி படத்தில் வர ராஜ்கிரண் மாதிரி எங்கள் ஹரி கௌரி சாப்பிட்றா பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்தான். இப்போ வந்து மதியத்துக்கான சாப்பாட்டு வேலைகள் பார்த்தீங்கன்னா செய்ய ஆரம்பிச்சாச்சு. இப்படியே தான் பண்ணுவான். நை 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 நைன்னு வந்து பிடிக்க அடிக்க திருப்ப கையை திருப்ப காலை திருப்பன்னு இதே வேலை தான் செஞ்சிட்ருப்பான். மதியம் வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சுருக்கோன்னா மட்டன் பிரியாணி வந்து செஞ்சாச்சு.
பாதியை வந்து எடுத்து ஹாட் பேக்கில் போட்டாச்சு. இந்த பாத்திரத்துலேயே செஞ்சுட்டோம். மீதியை வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்துலேயே இருக்குது. காடை ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடை ஃப்ரை அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கோம். காடை வந்து இனிமேல் தான் பொரிக்கணும். அப்பளம் வந்து மணி இப்போ அவனோட ஆஃபீஸ் விஷயமா கேரளா போயிருந்தான். அங்கேருந்து வாங்கிட்டு வந்தான். அது வந்து நல்லா பூரி மாதிரி சூப்பராக உப்பி வந்துச்சு. அப்புறம் டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. அதனால் அதுவும் எனக்கு வேணும் பொரிச்சு கொடுங்கன்னான்னு அவனுக்கு பொரிச்சு வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மட்டனில் தண்ணி குழம்பு வித் கிரேவி மாதிரி செஞ்சாச்சு. அதுவும் செஞ்சு வச்சாச்சு. மதியம் நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு நாலு மணி போல் இருக்கும். அத்தை, மாமா, விஷால், ஆச்சி, தாத்தா எல்லாருமே வந்து கிளம்புனாங்க. அவங்க எல்லாம் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. இன்றைக்கே வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து காரில் வந்து கணபதி பிள்ளைத்துக்கிட்ட ட்ராப் பண்ணிட்டோம்னா அவங்க அங்கேருந்து பஸ் ஏறிப்பாங்க. அவங்கள வந்து கொண்டு வந்து விட்டாச்சு. விட்டுட்டு அப்படியே மணி வந்து பார்த்திங்கன்னா என்ன சன்சி சுகஸ்தி எங்களையும் வந்து வீட்லேயே கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கான். ஹஸ்பண்ட் காலையில் வந்துட்டு இங்கே சாப்பிட்டு அப்புறம் கிளம்பி இங்கே வந்துட்டாங்க. அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். இந்த ஸ்டாண்டு நம்ம வீட்டு கிச்சனில் நான் வந்து வச்சுருந்த ஸ்டாண்டு தான். பாத்திரமெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ கபோர்டு அடிக்காட்டி சும்மா தான் இருக்குது. சரி, அம்மா வீட்டுக்கு வந்து கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டாச்சு. மணி எங்களை விட்டுட்டு சன்சியாவும் மாமன் கூடயே சேர்ந்து போயிட்டா. நாளைக்கு ஒரு நாள் நான் கிளாஸ் லீவ் போட்டுக்கிறேங்கம்மா, நான் மகத்துக்குட்டி கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போயிட்டா. நானும் குட்டி பாப்பா ஹஸ்பண்ட் நாங்கள் மூணு பேரும் தான். நொங்கு வந்து ஹஸ்பண்ட் ஒரு கொலையே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, கட் பண்ணி பாப்பாவுக்கும் கொடுத்துட்டு எனக்கு அப்படியே இந்த கழுத்துல எல்லாம் பயங்கரமான வேர்க்குரு வந்து வந்துருச்சு. நொங்கு வந்து அப்படியே பூசி விட்டோம்னா ஒரு நாள் இன்னைக்கு பூசுறோம்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு விட்டு நாளான்னைக்குங்க பொழுது அந்த வேர்க்குரு எல்லாமே பொரிஞ்சு போயிடும். பாப்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முகத்துல எல்லாம் சரியான வேர்க்குரு, மூஞ்சி பூரா பரு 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 பருன்னு வரும் பார்த்தீங்களா, அது போல் வந்து வந்துருச்சு. சன்சிக்கெல்லாம் முகப்பருவே இல்லை, ச அதான் முகப்பருங்கிற சாரி வேக்குருவே இல்லை, நல்லா தான் இருக்குது. அவ பாடி வேறையாட்டிருக்கு. ஆனால் எனக்கும் குட்டி பாப்பாவுக்கும் நிறையா வந்துருச்சு. இதை நொங்கு சாப்பிட்றோமோ இல்லையோ தேய்ச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே வாங்கிட்டு வந்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நைட்டுக்கு சமையல் எதுவும் பெருசாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் மதியம் ரெண்டு நேரமே ஹெவியாக தான் சாப்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அம்மா வீட்டிலேருந்து நைட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து கொண்டு வந்துட்டோம். நொங்கை பூசி கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அந்த நொங்கு நல்லா அப்படியே காயணும். நம்மளோட ஃபேன் கடியில் கூட உட்கார தேவையில்லை, நம்மளோட அந்த பாடி ஹீட்டுக்கே நல்லா காய விட்டுட்டு குளிச்சிட்டோம்னா போதும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இதாகிடும். குளிச்சுட்டு சந்தைக்கு போயிட்டு வரணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு காயெல்லாம் எடுத்து வச்சோம்னா இந்த டே முடிஞ்சிடும். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.